அம்மா. என்ன சுமிக்குட்டி, என்ன பண்ணிட்டு இருக்க? குழம்ப ஃப்ரிட்ஜில் வச்சிட்டு இருக்கேன். அம்மா, உனக்கு ஒன்று தெரியுமா? நம்ம இந்த சாக்லேட் பிஸ்கெட்டை பாக்கெட்டோட அப்படியே பூரிக்கட்டையை வச்சு நொறுக்கி அந்த பாக்கெட்டில் அப்படியே பாலை ஊற்றி ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை சொருகி வச்சு ஃப்ரீசரில் வச்சா சூப்பரான ஐஸ்கிரீம் வந்துடும் தெரியுமா? அட, ஐடியா நல்லா இருக்கே. இதெல்லாம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தா? யூடியூப்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். சரி சரி, எனக்கு இப்போ அந்த ஐஸ்கிரீம் செஞ்சுதா. என்னம்மா தொப்பியை வச்சுட்டு ரொம்ப சோகமாக உட்காந்துருக்க? அது ஒன்றும் இல்லை சுமிக்குட்டி, இது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச தொப்பி. நேற்று வெளியே போயிட்டு வந்து பார்த்தா அதில் பார்த்தா எப்படி வந்ததுன்னே தெரில, பபுள் கம் ஒட்டி கிடக்கு. அதை எடுக்கவும் முடியலை. எடுக்க ட்ரை பண்ணால் அது இன்னும் மோசமான நிலைமைக்கு போயிட்டு என்ன செய்யனே தெரில. துணி தொப்பியா நல்லா ஒட்டிக்கிட்டு பபுள் கம். ஆமாம், நிறைய ஆயிட்டே. ஆனால் அதுக்கு ஏம்மா நீ கவலைப்பட்டுட்டு இருக்க? நல்லா ஐஸ் கட்டியை வச்சு தேய்ச்சி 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 எடுத்தேன்னா ஈஸியாக துணியில் ஒட்டாமல் வந்துடும் பபுள் கம். நிஜமாவா சொல்கிற? ஐஸ் கட்டியை வச்சு தேய்ச்சி எடுத்தா பபுள் கம் போயிருமா? ஆமாம்மா, நிஜமாவே போயிரும். உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு இதெல்லாம்? யூடியூப்ல பார்த்து கற்றுக்கிட்டேன். அம்மா, நம்ம எந்த கடைக்கு போறோம்? எந்த கடைக்கு போனாலும் சரி, அங்கே வந்துட்டு டாய் வேணும், சாக்லேட் வேணும், அது வேணும், இது வேணும்னு எதுவும் கேட்கக்கூடாது. ரெண்டு பேருக்கும் சொல்லிட்டேன்.
நான் எப்பம்மா கடைக்கு வரும்போது டாய் வேணும் சாக்லேட் வேணும்னு கேட்டேன்? அதெல்லாம் அவன் தான் கேட்குறான். அப்ப அவனை மட்டும் சொல்ல வேண்டியதானே, ஏன் ரெண்டு பேரையும் சேர்த்து சொல்ற?
நான் ரெண்டு பேருக்கும் சேர்த்து சொல்கிறத சொல்லிட்டேன். இப்போ வண்டி ஓட்டும் போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அமைதியாக வாங்க ரெண்டு பேரும். அம்மா, உனக்கு ஒன்று தெரியுமா? நீ கார் ரிவர்ஸில் எடுக்கும்போது பின்னாடி இடிக்குதா இடிக்குதான்னு பார்த்து பயந்து பயந்து மெது மெதுவாக ஓட்டுற, உனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறல்ல? ஆமாம், ரிவர்ஸ் எடுக்கும்போது பார்த்து தானே எடுக்கணும், பின்னாடி உள்ள வண்டியில் முட்டிடக்கூடாதுல்ல. அதுக்கு தாம்மா இந்த ஸ்குவீக்கி டாய் இருக்கும்ல, அமுக்குனா சத்தம் வருமே, அது மாதிரி நல்லா பெரிய டாயாக ரெண்டு மூணு வாங்கி பின்னாடி நல்லா கயிறை வச்சு கெட்டிட்டேன்னா ரிவர்ஸ் எடுக்கும்போது தைரியமாக எடுக்கலாம். அப்போ ஒரு வேளை முட்டுற மாதிரி போச்சுன்னா கூட அந்த ஸ்குவீக்கி டாய் தான் ஃபர்ஸ்ட் அமுங்கும். அமுங்கினோன்னா அது சத்தம் போடுமா, நம்ம அப்போ வண்டியை ஸ்டாப் பண்ணிடலாம். வண்டியும் எதுலையும் முட்டாது. எப்படி?
இந்த மாதிரி ஐடியாலாம் யூடியூப்ல தான் உலாவிட்டு இருக்கும். உனக்கு எப்படி தெரிஞ்சது?
நானும் யூடியூப்ல தான் கற்றுக்கிட்டேன். என்னம்மா, எப்படி என் ஐடியா?
ஐடியாலாம் நல்லா தான் இருக்கு, ஆனால் நமக்கு தான் சரிப்பட்டு வராது. ஏம்மா பொம்மை யாராவது திருடிட்டு போயிடுவாங்கன்னு பயமா இருக்கா உனக்கு? சே சே, அப்படி யாராவது திருடிட்டு போவாங்கன்ற பயம்லாம் இல்லை. யாரும் இல்லை, நீயே அந்த பொம்மையை வந்து எடுத்துட்டு விளையாட கொண்டு போறேன்ட்டு போயிடுவ. அப்புறம் எதுக்கு அந்த பொம்மையை வாங்கி நம்ம தொங்க விட்டுக்கிட்டு? இந்தோ இப்போ கடைக்கு போகிறோம், அங்கே போய் அந்த பொம்மையை கேட்பேன், காரில் தொங்க விடலான்னுவேன், பின்னாடி மாட்டலான்னுவேன். அதுக்கப்புறம் நானும் வாங்கி அதெல்லாம் மாட்டினா எனக்கு விளாட வேணும்னு நீ எடுத்துகிட்டு போயிடுவேன். அதுக்கு தானே இப்போ இந்த யூடியூப் கதையை சொன்னேன். நான் அதுக்கெல்லாம் ஏமாற மாட்டேன், பொம்மையெல்லாம் நம்ம வாங்கி மாட்ட வேண்டாம். அம்மா, நான் உனக்கு எத்தனை இதில் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்டேன்னு சொல்லியே எவ்வளோ விஷயம் நான் உனக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். உனக்கு தெரியாததெல்லாம் நான் சொல்லி கொடுத்தேன். உனக்கு எல்லா இதுலேயும் நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். எல்லாமே நான் யூடியூப் பார்த்து தானே செஞ்சேன்னு சொன்னேன். ஆனால் இப்போ நீ என்னடான்னா நீ யூடியூப்லாம் பார்க்கவே கூடாதுன்னு அவ்வளோத்தையும் லாக் பண்ணி வச்சிருக்க. ஏம்மா? சுமிக்குட்டி, நீ இன்னும் சின்ன பையன்தான். யூடியூப் பார்த்து எல்லாத்தையும் கற்றுக்கிறேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய பையனானதுக்கப்புறமா பார்த்துக்கலாம், சரியா? அம்மா, அதுக்கு தான் இந்த வயசில் உள்ள வீடியோஸ் தான் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தானே நீ எனக்கு எல்லாத்தையுமே போட்டு கொடுக்குற. அப்புறம் என்ன, நானும் சின்ன பிள்ளைங்க பார்க்குற வீடியோஸ் தானே பார்க்குறேன். அதை பார்த்து தான் இவ்வளோ விஷயம் நான் கற்றுக்கிட்டு உனக்கு சொன்னேன். அப்பையும் நீ ஏன் என்னைய பார்க்க விட மாட்டேங்கிற இப்போ? கண்ணுக்குட்டி, நீ யூடியூப்பில் கார்ட்டூன் வீடியோ பார்க்குற, அதுக்கு நான் ஏதாவது சொல்கிறேனா? அதெல்லாம் நீ பாரு. ஆனால் இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்டல் வீடியோவெல்லாம் பார்த்து நீ பாட்டுக்கு அதெல்லாம் உண்மைன்னு நம்பிட்டு வீட்டில் நான் செய்யணும் செய்யணும்னு என்னைய கேட்குற. ஒரு சில இதெல்லாம் வந்து அதெல்லாம் நடக்குது, ஓகே. ஆனால் எல்லாமே அதெல்லாம் வர்றது உண்மை கிடையாது. நிறைய இது பொய்யாவும் போடுவாங்க. சும்மா இருந்தா நீ வந்து அது நல்லா இருக்குன்னு பார்க்குறல, அந்த மாதிரி நீ பார்க்கணுங்கிறதுக்காகவே தான் வந்து வீடியோஸ்லாம் நிறைய பேர் போடுவாங்க. அதனால் இப்போ அந்த மாதிரி இதெல்லாம் நீ பார்க்க வேண்டாம் தான் இப்போ பார்க்க வேண்டாம் யூடியூபை அப்படின்னு நான் சொல்கிறேன். அதெல்லாம் இல்லைம்மா, கிட்ஸ் செய்கிற எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வீடியோஸ் தான் நான் நானும் செஞ்சு பார்க்குறேன். அதெல்லாம் உண்மையாக தானே இருக்குது, அப்புறம் என்ன? கரெக்டு தான், கிட்ஸ் பண்ணுற எக்ஸ்பெரிமெண்ட் வீடியோஸ் தான் நீ வந்து செய்யணும்னு என்கிட்ட கேட்குற, அதெல்லாம் ஓகே தான். அன்றைக்கி அப்படி தான் பலூனில் தண்ணி வச்சு நல்லா ஷார்ப்பாக குச்சி வச்சு குத்துனா அதுலேருந்து எதுவுமே தண்ணி கீழே விழாது அப்படின்னு சொன்னேன். அந்த எக்ஸ்பெரிமெண்ட்லாம் கரெக்டு தான். ஆனால் அதில் இருக்க அதில் குத்துறதுக்கு குச்சியெல்லாம் நீ என்கிட்ட கேட்டா எடுத்த, நீயே உனக்கு அது எங்கே இருக்குன்னு தெரியுது, பலூன் எங்கே இருக்குதுன்னு தெரியுது, எல்லாத்தையும் எடுத்து செஞ்ச கையில் குச்சியை வச்சு குத்திட்டு அப்புறமா தான் என்கிட்ட வந்து சொன்ன கையில் குச்சி குத்திருச்சுன்னு. ஆனால் அந்த வீடியோவில் போட்டிருந்தாங்கல்ல, பேரண்ட் சூப்பர்விஷனோட செய்யுங்கன்னு போட்டிருந்தாங்க, அம்மா அப்பா கூட சேர்ந்து செய்யுங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. நீ அதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிற. அப்போ அவங்க கரெக்டான வீடியோ போட்டாலும் நீ அதை ஒழுங்காக ஃபாலோ பண்ணாமல் நீ உன் கையில் அடி வாங்கிட்டு வர. உனக்கு எது சரி தப்புன்னு வளர்கிற ஸ்டேஜ் வரும்போது நான் உன்னை யூடியூப் வீடியோ பார்க்க விடுறேன். சரி, இப்போ இந்த வீடியோவை பாரு, நான் சொல்கிற வீடியோவை.
இந்த வீடியோ நான் பார்த்துருக்கேம்மா. ஒரு கிளாஸ் டம்ளர்ல தண்ணி வச்சிருக்காங்கல்ல, இப்போ பாருங்க, ரெண்டு சைடும் ரெண்டு பேட்டரி வைப்பாங்க, அந்த தண்ணி அப்படியே சுத்த ஆரம்பிச்சிரும். நிஜமா சுத்துமா சுத்தாதா? நீ செஞ்சு பார்த்துருக்கியா? அதான் சுத்துன்னு அவங்களே வீடியோ போட்டிருக்கிறாங்களே, அப்புறம் என்ன சுத்துமா சுத்தாதான்னு கேள்வியெல்லாம் கேட்குற? அதெல்லாம் சுத்தும், நம்ம நாளைக்கு செஞ்சு பார்ப்போம். இல்லை இப்பயே வா செஞ்சு பார்ப்போம். பாத்தியா, இதை தான் சொன்னேன், இது உண்மையான வீடியோன்னு சொல்லி நீ நம்புற பாத்தியா? இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்னு தான் வந்து இப்போ நீ யூடியூப் வீடியோஸ்லாம் பார்க்க வேண்டாம்னு சொல்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ வந்து ஒரு பொய்யான வீடியோ, இதை மாதிரியெல்லாம் நிஜமாவே நடக்காது. நடக்காதா? அப்புறம் அவங்களுக்கு மட்டும் ரெண்டு சைடும் பேட்டரி வச்சோன்னே தண்ணி எப்படி அப்படி சுத்துச்சு? அது ரிவர்ஸ் பண்ண ஒரு வீடியோ. வேணா நம்ம அந்த மாதிரி வீடியோ மேக் பண்ணலாம், ஆனால் அதே மாதிரியே நடக்கிறதெல்லாம் வந்து செய்ய முடியாது. அதனால தான் சொல்கிறேன், உனக்கு உண்மை எது பொய் எதுன்னு சொல்லி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுற அளவுக்கு தெரியும் போது நான் உன்னைய யூடியூப் வீடியோஸ்லாம் பார்க்க விடுறேன். சரியா குட்டி? சரி வா, நம்ம இப்போ உனக்கு பிடிச்ச பெப்பா பிக் பார்ப்போம், சரியா? ஏ.